திண்டுக்கல் அண்ணாமலையார் மில்மேடு அருகே லாரி ஓட்டுநரை இரும்பு கம்பியால் தாக்கி மண்டையை பிளந்த தனியார் பேருந்து ஓட்டுநர். சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் நடைபெற்ற நிகழ்வு திண்டுக்கல் மதுரை ரோடு தேசிய நெடுஞ்சாலையில் பிள்ளையார்நத்தம் பிரிவில் செந்துறையைச் சேர்ந்த சிவபாலன் என்பவர் லாரி சாலையில் கடந்தபோது அவ்வழியாக மதுரையில் இருந்து பயணிகளை ஏற்றி திண்டுக்கல் நோக்கி வந்த தனியார் பேருந்து இடிப்பது போல் அருகாமையில் வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் லாரி ஓட்டுநர் சிவபாலன் மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறிய நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் லாரி ஓட்டுநரை கம்பியால் தாக்கியதில் அவருக்கு மண்டையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடியது. இதையடுத்து பேருந்து ஓட்டுநர் பேருந்தை அங்கிருந்து எடுத்துச் சென்றபோது லாரி ஓட்டுநர் பேருந்து ஓட்டுநரின் கதவை பிடித்தவாறு தொங்கிக் கொண்டு சென்றதை பார்த்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அண்ணாமலையார் மில்மேடு அருகே பேருந்தை வழிமறித்ததோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் லாரி ஓட்டுநரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததோடு உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
அந்த கம்பி எங்க? ஜாக்கி ஜாக்கி
தடுக்க அடிக்கிறேங்கிறாரு, தடுக்க செஞ்சோம் எல்லாரும்.
முதல்ல ஹாஸ்பிட்டல் வாப்பா, ஏய். அப்புறம் பாத்துக்கலாம், இங்க வாப்பா.
தொங்க விட்டு ஏன் வண்டி வண்டி ஓட்டுறாங்க?